புகழேந்தி விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காக அன்னியூர் சிவா அவர்களை கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்க வேலை நடந்து கொண்டிருக்கிறது இந்த தூரிய இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதி விவசாயிகள் நிறைந்த தொகுதி அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள் இது திராவிட இயக்கத்தினுடைய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே திராவிட இயக்கம் வந்து வலிமையான இந்த இரநூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கு அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தளபதியார் தலைமையில் அமையும் ஆகவே உதயசூரியன் சின்னத்திற்கு மக்கள் அனைவரும் ஓட்டு போட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் இது எங்களுடைய பெருசாக உதயசூரியன் சின்னம் ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு உதயசூரியன் சின்னம் திராவிட இயக்கத்தின் சின்னம் ஆகவே அண்ணாவும் கலைஞரும் கட்டிக்காத்த கட்சி எம்ஜிஆர் ஜெயலலிதாவில் முதலமைச்சராக இருந்தாங்க அதை நாங்கள் மறுக்கலை அதை இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் திராவிட இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அந்த அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதியார் அவர்களுடைய சின்னமான கலைஞருடைய சின்னமான அண்ணாவின் சின்னமான உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும் அவருடைய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களுடைய தொகுதி மக்களை அன்போடு கேட்டுக்கொள்வேன் வேறு என்ன பண்ணும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நேஷனல் சென்சஸ் எடுக்கணும் அப்படி எடுத்தால் தான் மற்ற ஸ்டேட்டு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரல அதனால சொல்ல நான் தலைவர் வந்து லெட்டர் எழுதியிருக்கார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒன்றும் எகேன்ஸ்ட் இல்லை அவங்களுக்கோ சமுதாயத்திற்கோ அந்த சமுதாயத்திற்கும் எகேன்ஸ்ட் கிடையாது அரசாங்கம் வந்து எல்லாேருக்கும் பொதுவானது நாங்கள் வந்து ஜாதி வச தயாராக இல்லை எங்களை பொறுத்த மட்டும் இல்லை திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் அவ்வளோதான் உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும் நேஷனல் சென்சஸ் எடுக்கும்போது வாஜா ஸ்டேட் சென்சஸ் எடுத்தால் கோர்ட்டை சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அவ்வளோதான் சுப்ரீம் கோர்ட் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படி தப்புன்னு சொல்லியிருக்காங்க அதை ஓவர்லுக் பண்ணணும்னா அந்த மொழி முறைப்படி நம்ம போகணும் அப்படிங்கிறதான் என்ன நம்முடைய முதலமைச்சர் அவர் ஏற்கனவே லெட்டர் எழுதியிருக்கார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு இப்போ ஒரு கமிஷன் ஒன்று நியமிக்கப்பட்டு அவங்க வந்து தரவு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதுக்கடையில் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இவங்க சொல்கிறது இங்களுடைய சுயநலத்துக்கு சொல்லுவாங்க அதை நம்ம பேச்சு பேச முடியாது நம்ம எல்லாம் இருபது சதவீதம் கொடுத்தவரே கலைஞர் தான் ஐம்பது சதவீதத்தில் மோஸ்ட் பேக்வர்டுன்னு இருபது சதவீதம் வணிகர்களுக்கு அன்னைக்கு மாநாடு பாராட்டுகளாக நடத்தினர் இதே ஐயா தான் இன்றைக்கு அவர் மாறி பேசுகிறார் முதல்ல ஒரு கூட்டணி வச்சுருந்த ஐரியாபுரம் சார் பாராளுமன்றத்தில் கூட்டணி பேசினார் போனார் அது அவருடைய இஷ்டம் அவர் கட்சி தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் திராவிட ஆட்சி தான் வெல்லும் திராவிட மாடல் ஆட்சி தலைவர் நிறையா பண்ணியிருக்கார் பள்ளி குழந்தைகள் சாப்பாடு இப்போ பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீனிமரின் மாணவர்களுக்கெல்லாம் நானூறுரூவா அதிகம் உதவித்தொகை இந்த சாப்பாட்டுக்கு பெண்களுக்கு இப்போ கட்டணமில்லா பேருந்து அப்புறம் உரிமைத்தொகை நிறைய பண்ணியிருக்கார் அதனால் பெண்கள் ஓட்டு மற்ற எல்லா ஓட்டெல்லாம் இந்த தலைவருக்கு தான் உதயசூரியன் சின்னத்துக்கு நம்ம வந்து எல்லோரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்வோம் அவ்வளோதான் நீட் தேர்வு தான் நம்முடைய தமிழக அரசினுடைய கொள்கை நீட் தேர்வு ஏற்கனவே ஒரு தேர்வு வச்சு மார்க் வாங்கினா அந்த மார்க்கின் அடிப்படையில் மாணவர்களை தேர்வு செய்யணும் நீட் தேர்வுகள் குழப்பம் என்பது ஏற்கனவே நம்முடைய தலைவர் தளபதியார் சொல்லியிருக்காரு மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளும் நீட் தேர்வு வேணாம்னு சொல்லியிருக்காங்க நீ கூட விஜய் சொல்லியிருக்காரு அது நம்ம நீட் தேர்வு ஆரம்ப காலத்தில் நம்ம போ போ பிகினிங்கில் எதிர்த்துக்கிட்டு இருக்கோமே நீட் தேர்வு தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது தளபதியார்கள் சொல்லிக்கிட்டே இருக்கார் திருத்தர் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் எல்லா மாநிலங்களும் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஆனால் அன்னைக்கு சொன்னது திமுக தான் நீட் தேர்வு வேணாமனு காரணம் பேக்வர்டு கிளாஸ் மாணவர்கள் பிற்பட்டவர்கள் மிகவும் பிற்பட்டவர்கள் சிறு மறுப்பினரெலாம் வர முடியாதுங்கிறதுக்காண்டி சொன்னாங்க அது உண்மையில் இப்போ வந்து ப்ரூஃப் ஆகிடும் வேற என்ன அவ்வளோதானே மற்றபடி பிரச்சனை இந்த அப்புறம் பாருங்கள் நாங்கள் பேசுவோம்ல அங்கே ஊரில் அவங்கவுங்க அது அந்த அவங்கவுங்க கட்சியில் மற்ற கட்சிகளில் தலையிட விரும்பலை நாங்கள் நம்ம வந்து பேக்வர்டு கிளாஸ் கட்சி பின்பற்ற மோஸ் பேக்வேர்டு எல்லாரையும் ஒருங்கிணைத்து அண்ணா வந்து திராவிட இயக்கம் கொட்டுகின்ற மலையில் ராபின்சன் பூமியாவில் இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது ஒரு உதயசூரியன் சின்னத்தை கண்டெடுத்தார் கலைஞர் காப்பாற்றி வைத்திருந்தார் அது தளபதியார் வழிநடத்தி செல்கிறார் அந்த அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி நடப்பதற்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை போட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு வந்திருக்கோம் தமிழ்நாட்டில் மற்ற மற்ற விஷயங்களை பேசுவதற்கு நாங்கள் தயாராக இல்லையா அப்படின்னா நாங்கள் இப்போ மற்ற கட்சிகளையும் தலையிடுவது கிடையாது அவங்க எப்படியா அவங்க யார் மக்களுக்கு நன்மை செய்கிறாலும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு போகிறாங்க அவர் சொல்லிட்டு அவர் அவருடைய இஷ்டம் எங்கள் எதுக்காக தான் யாருக்கா திமுகவை அது முடிஞ்ச திராவிட கட்சியிலே அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்கள் பெருசு இப்போ அவன் நல்லா சொல்லிட்டு போகிறாரு நல்லா இந்த ஏற்று போகிறாரு யார் வேணாங்கிற நாங்கள் தயாராக இருக்கோம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு யார் ஏற்றாலும் உதயசூரியனு ஓட்டு போடணும் அவ்வளோதான் உதயசூரியன் தான் நாட்டில் மல்மல்ல மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கட்சி திராவிட இயக்கத்தினுடைய கட்சி அறுபத்தொம்பது சதவீதம் வந்து ஒன்பதாவது டவுனியில் சேர்த்தனால அறுபத்தொம்பது சதவீதம் கொடுத்தேன் இப்போ பீஹாரில் அறுபத்தஞ்சு சதவீதம் ரத்து பண்ணிட்டானே உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்காங்க பீகார் பாட்னா ரத்து பண்ணியிருக்கேன் காரணம் என்னன்னா அவங்க ஒன்பதாவது டவுனியில் நம்ம சேர்த்ததுனால நம்ம தப்பிக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டு ஐம்பது சதவீதம் பேர் கொடுக்கூடான்னு சொல்லியிருக்கேன் நம்ம தான் நேஷனல் சென்சஸ் எடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கும்போது சேர்த்து எடுத்துடலாம்னு சொல்கிறான் பிரச்சனை இல்லாமல் எடுத்து பிரயோஜிடுறேன் அதுக்குள்ளே அதெல்லாம் அவங்க ஏன் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க ராகுல் காந்தி வைக்கிறாரு அகிலேஷ் யாதவ் வைக்கிறாரு எல்லாரும் கேட்குறாங்கல்ல எல்லா மாநிலத்திலையும் கேட்குறாங்க அதனால் தப்பு கிடையாது அதெல்லாம் ஒன்று ஒரு தீர்ப்பும் வராது பாதிக்கப்பட மாட்டாது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் எந்த விதமான பாதிப்பும் வராது நாங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரி அல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஏற்கனவே நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் பெற்று இல்லை கமிட்டி அப்புறம் என்ன அதுக்கு மேலே என்ன இருக்குது அதாவது அன்புமணி அவர் எலெக்ஷன் எலெக்ஷனுக்காக சொல்லுவாங்க அது ஆயிரத்தி சொல்லுவாங்க அது வேற உண்மை நிலை இதுதான் அதுதான் நிலைமையை தவிர திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் தளபதி அவருடைய தலைமையில் இந்த நாட்டினுடைய ஆட்சி தொடரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக தான் வெல்லும் இந்த தேர்தலிலும் திமுக விற்கிறவாண்டியிலே வெல்லும்